ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் நூற்றி இருபத்தி மூணு ரெண்டு. இதோ வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தங்கள் எஜமாட்டியின் கையை நோக்கியிருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரையே நோக்கி இருக்கிறது. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்திருக்கிற உங்களுக்கு ஆண்டவருடைய கண்களில் இரக்கம் கிடைக்கும் வரைக்கும் நீங்கள் அவரையே நோக்கி பார்க்கும் பொழுது, எந்த காரியத்திற்காக தேவ சமூகத்தில் நீங்கள் நிற்கிறீங்களோ அந்த காரியத்தில் கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார், இன்னைக்கு ஒரு அதிசயத்தை செய்வார். எப்படி ஒரு வேலைக்காரன் கண்கள் தன் எஜமான்களின் கையே நோக்கியிருக்குமா போல, வேலைக்காரியின் கண்கள் தங்கள் எஜமாட்டியின் கையை நோக்கியிருக்குமா போல, நம்மளுடைய வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆண்டவரே எங்களுக்கு அற்புதம் செய்யும் வரைக்கும் உம்மையே நோக்கி இருப்போம் என்று சொல்லி நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சூழ்நிலையும் மாற்றுவார், நம்மளுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். என்ன காரியத்திற்காக ஜெபம் பண்ணுகிறீர்களோ அந்த ஜெபத்துக்கு பதில் தருவார். எந்த காரியத்திற்கு அற்புதம் எதிர்பார்க்கிறீங்களோ அந்த அற்புதத்தை நடத்துவார். என்ன காரியங்கள் தடையா இருக்கிறோ அந்த தடைகளை கர்த்தர் மாற்றுவார். நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், ஆண்டவருடைய சமூகத்தில் அவர் இரக்கத்திற்காக கெஞ்சி அவரை நோக்கி பார்க்கும் பொழுது கர்த்தர் நமக்கு சகலவற்றையும் செய்து முடிப்பார், நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆண்டவருடைய சமூகத்தில் அவருடைய நாமத்தை விசுவாசிப்போம், அவருடைய வசனத்தை விசுவாசிப்போம். நம்மளுடைய விசுவாசம் நமக்கு இன்னைக்கு அற்புதங்களை கொண்டு வரும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அவருடைய இரக்கத்திற்காக கெஞ்சும் பொழுது கர்த்தர் தம்முடைய இரக்கத்தின்படியே அற்புதத்தை செய்வார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.